அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுசு சானி இரண்டாம் பாகம், இரண்டாம் பாகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இரண்டாம் பாகத்தினுடைய பாடம் எட்டு, எட்டாம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாடம் தொடர்ந்து நடைபெற அல்லாஹு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார உதவி செய்து பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பங்களிப்புகளை செலுத்தலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அதே போன்று நம்முடைய மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இந்த ஜுசு சானி இரண்டாம் பாகத்தினுடைய எட்டாம் நாள் பாடத்தில் நாம் மௌசூப் சிஃபத்தை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். இதற்கு முன்பு நடந்த அந்த ஏழாம் நாள் பாடத்திலும் இதை குறித்து தான் நாம் பார்த்தோம். இப்பொழுது இந்த எட்டாம் நாள் பாடத்திலும் அதனுடைய தொடராக ஒரு சில உதாரணங்களும் அதில் சொல்லப்படக்கூடிய நஹவினுடைய சட்டங்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்லலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்பொழுது நாம் இந்த மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய ஆறாம் பாடம் அதர்சு சாதிசு, இதை குறித்து நாம் கடந்த பாடத்திலே இந்த உதாரணங்களை எல்லாம் பார்த்தோம். இப்பொழுது அதனை தொடர்ந்து வரக்கூடிய வேறு சில உதாரணங்களையும் நாம் இந்த மௌசூப் சிஃபத்திற்கு உதாரணமாக பார்க்க இருக்கிறோம். அப்ப இங்க பாருங்க, ஹாதிஹி இம்ரஅத்துன் ஸ்வாலிஹத்துன். இதை நம்ம வாசிக்கும் போது ஹாதிஹி இம்ரஅத்துன் ஸ்வாலிஹத்துன் என்று இந்த இம்ரஅத் என்று இந்த ஹம்சாவை நாம் வெளிப்படுத்தாமல் வாசிக்கணும். இதை குறித்து சட்டங்கள் வஸ்லு ஃபஸ்லு என்றெல்லாம் வரும். இன்ஷா அல்லாஹ் அதை அதனுடைய இடங்களில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். அப்ப ஹாதிஹி இம்ரஅத்துன் சாலிஹத்துன் என்கிற ஒரு உதாரணம். அர்த்தம் என்ன? ஹாதிஹி இவளாகிறவள், இம்ரஅத்துன் சாலிஹத்துன் நல்ல பெண்ணாக இருக்கின்றாள். அப்ப ஹாதிஹி முப்ததா, இம்ரஅத்துன் என்பது ஹபரு மௌசூஃபு, சாலிஹத்துன் என்பது சிஃபத்து. அப்ப நாம முன்னாடி பாடத்துல சொன்ன அந்த சட்டங்களை எல்லாம் நாம கொஞ்சம் நினைவுக்கு கொண்டு வரணும். அப்படி ஒவ்வொரு உதாரணத்திலேயும் நம்ம அந்த சட்டங்களை நினைவுபடுத்தும் பொழுது நமக்கு அந்த பாடம் மனதில் பதியும். சுருக்கமாக மௌசூஃப் என்பது தனியாக வராது. அதனால் இந்த இம்ராத் என்பது எப்பொழுதுமே எனது இங்கே ஹபரு மௌசூஃப் என்று நாம் சொல்வோம். ஸ்வாலிஹத்துன் என்பது சிஃபத்தாகும். ஹாதிஹி மப்னி நாம் சொல்லியிருந்தோம், இஸ்மிஷாராக்கள் முழுக்க மப்னி. இம்ராத்துன் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய். சாலிஹத்துன் என்பது அதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய். இந்த எராபுடைய விஷயத்துல இந்த பாடத்துல சொல்லப்படக்கூடிய பெரும்பாலான உதாரணங்கள் லம்மத்தை கொண்டு ரஃபா என்று தான் வரும். அதனால நாம எராபுனாலே லம்மத்தை கொண்டு ரஃபா தான் என்ற முடிவுக்கு வந்துடக்கூடாது. ஒரு சில உதாரணங்கள் மாறும் பொழுது நாம அந்த எராபினுடைய விளக்கங்களை பார்க்கலாம். அடுத்த உதாரணம் அல் மர்அத்து ஸாலிஹத்து, ஸலிஹத்துன்னு போட்டிருக்காங்க, அஸ்ஸாலிஹத்து என்று வாசிக்கணும். அந்த நல்ல பெண்ணாகிறவள் ஸ்வாஇமத்துன் நோன்பாளியாக இருக்கின்றாள். அப்ப அல் மர்அத்து முபுத்ததா மௌசூஃபு, அஸ்ஸாலிஹத்து சிஃபத்து, சாஇமத்துன் என்பது ஹபர். அல் மர்அத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய், அஸ்வாலிஹத்து என்பதும் மர்அத்துவை பின்பற்றக்கூடிய தாபியாக சிஃபத்தாக இருப்பதனால் அஸ்வாலிஹத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய், சாஇமத்துன் என்பதும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய். அடுத்த உதாரணம் பாருங்க, தாலிக ஷஜருன் கபீருன், அதுவாகிறது ஷஜருன் கபீருன் பெரிய மரமாக இருக்கின்றது. அப்ப தாலிக முபுத்ததா, நம்ம ஷஜருன் என்பது ஹபரு மௌசூஃபு, கபீருன் என்பது சிஃபத்து, தாலிக என்பது அது இஸ்மி இஷாரா, எனவே அது மப்னி தான் எப்பொழுதுமே.
ஹாதிஹி தாலிக, அதே போன்று அப்ப ஹாதிஹி மேல ஹாதா சொன்னாங்க, அதுக்கடுத்து ஹாதிஹின்னு கொண்டு வந்தாங்க. தாலிக்க என்று இங்கே சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து தில்கன்னு வரும். இந்த இஸ்மி இஷாராக்களுக்குள்ள சின்ன ஒரு வித்தியாசத்தை விளங்கிக்கிட்டோம்னா அடுத்தடுத்த உதாரணங்களில் நமக்கு இஸ்மி இஷாராக்களை விளங்குவதற்கு நமக்கு சுலபமாக இருக்கும். இங்கே பாருங்க, அப்போ இஸ்மி இஷாராக்களை குறித்த ஒரு நம்முடைய பாடத்துக்கு தேவையான ஒரு சின்ன ஒரு விளக்கம். ஹாதா, ஹாதிஹி, தாலிக்க, தில்க, இந்த நான்கு இஸ்மி இஷாராக்களை தான் அதிகமா நம்ம பாடத்துல கொண்டு வராங்க. ஹாதா என்பது எதற்குனா லில் முதக்கரில் கரீபி, அருகில் உள்ள ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒன்றை சுட்டி காண்பிப்பதற்கு ஹாதா புழங்குவாங்க. பக்கத்துல இருக்கிற ஒரு பொருளை அது ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குதுன்னா அதை சுட்டி காண்பிக்கும் பொழுது ஹாதாவை புழங்கப்படும். ஹாதிஹி என்பது அதே தான் லில் முஅன்னஸில் கரீபி, அது என்னதுன்னா அதே அருகில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுட்டி காண்பிப்பதற்கு தான். அது பெண்பாலை குறிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தால் அப்போ ஹாதிஹி எனும் வார்த்தையை புழங்குவாங்க. நம்ம கிதாபுகள்ல பார்த்தாலே இதற்கான உதாரணங்கள் நமக்கு தெளிவாகும். அதை தொடர்ந்து தாலிக்க, தில்க, இந்த ரெண்டும் எதற்கு வரும்னா பஈதுக்கு வரும். அதாவது தூரமாக இருக்கக்கூடிய ஒன்றை சுட்டி காண்பிப்பதற்கு அதுவாகிறது என்று நாம சொல்லுவோம். மேல ஹாதா ஹாதிஹில இதுவாகிறது, இவனாகிறவன், இவளாகிறவள்னு சொல்லப்படுற மாதிரி தாலிக்க தில்க என்பது அவன், அவள், அது என்று போகும். அப்ப தாலிக்க என்பது லில் முதக்கரில் வஈதி, தூரமாக இருக்கக்கூடிய ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒன்றை சுட்டி காண்பிப்பதற்கு தாலிக்க புழங்கப்படும். அதே போன்று தில்க என்பதும் லில் முஅன்னஸில் பஈதி, தூரமாக இருக்கக்கூடிய பெண்பாலை குறிக்கக்கூடிய ஒன்றை சுட்டி காண்பிப்பதற்கு இந்த தில்கவை புழங்குவாங்க. இதல்லாத நிறைய இஸ்ம் இஷாராக்கள் இருக்குது. நம்முடைய பாடத்திற்கு இந்த நான்கு தான் ரொம்ப அவசியம் என்பதனால இந்த நாளை பற்றி மட்டும் நாம ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறோம். இப்போ கிதாபுல பார்ப்பவாங்க, உதாரணங்கள் நமக்கு தெளிவாகும். பாருங்க, தாலிக ஷஜருன் கபீருன், ஷஜருன் கபீருன். இப்ப தாலிக அதுவாகிறது, பெரிய மரமாக இருக்கிறது. அப்ப தாலிக முப்ததா, ஷஜருன் என்பது ஹபர் மௌசூஃபு, கபீருன் என்பது சிஃபத்து. தாலிக மப்னி, ஷஜருன் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, கபீருன் என்பது ஷஜருடைய சிஃபத்து, கபீர் என்பதும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. அடுத்த உதாரணம் பாருங்க, அஷ்ஷஜருல் கபீரு, அந்த பெரிய மரமாகிறது, ஃபில் ஹதீகதி, தோட்டத்திலே இருக்கின்றது என்பது இந்த வார்த்தைக்குண்டான பொருள். இதற்கு தர்கீபு பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா ஒரு இதற்கு தர்கீபு.
அஷ்ஷஜருல் கபீரு பெரிய மரமாகிறது. அப்ப அஷ்ஷஜரு முபுத்ததா மௌசூஃபு, அல் கபீரு சிஃபத்து, நமக்கெல்லாம் தெரிஞ்சது. பெரிய, அந்த பெரிய மரமாகிறது. ஃபில் ஹதீகதி தோட்டத்திலே இருக்கின்றது. அப்ப ஃபீ ஜாருன்னு சொல்லிடலாம். அல் ஹதீகதி மஜ்ரூர் நமக்கு தெரியும். இப்ப ஹபர் எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி. பெரிய மரமாகிறது தோட்டத்திலே இருக்கின்றது என்று அர்த்தம் கொடுக்கிறோம். அப்போ இந்த ஃபீவுடைய தஅல்லுக்கு போக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா ஹுரூஃபுல் ஜர்ரு பத்தொன்பது ஹுரூஃபுல் ஜர்ருகள் உள்ளதாக அவாமில் போன்ற கிதாபுகளை நாம பார்க்கலாம். அந்த பத்தொன்பது ஹுரூஃபுல் ஜர்ருகளுக்குமே முத்தஅல்லுக் என்பது கண்டிப்பா இருக்கும். அது ஒண்ணு சொல்லப்பட்டு வரும் அல்லது போக்கப்பட்டு வரும். இங்க போக்கப்பட்டு வந்திருக்குது. அப்ப முஸ்தகிர்ருன் அல்லது முஸ்தகர்ருன் என்று சொல்லலாம். அப்படிங்கிற ஒரு தாழ்லுக்கு போக்கப்பட்டிருக்கும். தாழ்லுக்குனா வேற ஒன்றும் பெருசா பெருசாக நம்ம நினைக்க வேண்டாம். தாழ்லுக்குனா என்னதுன்னா, இந்த ஃபீ எனும் பொருள், ஃபீ எனும் அந்த வார்த்தை எங்க போய் முடியுது, எதனோடு சம்பந்தமாகுது, அதுதான் தாழ்லுக். அப்ப தோட்டத்திலே இருக்கின்றதுன்னு நம்ம சொல்றோமா, அந்த இருக்கின்றது எனும் வார்த்தைக்குண்டான ஒரு அரபு தான் முஸ்தகிர் என்பது. அப்ப தோட்டத்திலே இருக்கின்றது. அப்ப அந்த போக்கப்பட்ட தஅல்லுக்கு தான் அஷ்ஷஜரு என்னும் முபுத்ததாவினுடைய ஹபராகும். நல்லா விளங்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு உதாரணம் இது. ஏன்னா நிறைய நபர்கள் ஃபீயை ஹபராக்குவாங்க. ஃபீயை ஒருபோதும் ஹபராக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஒரு இஸ்மு தான் ஹபரா வரும். நல்லா விளங்க வேண்டிய ஒரு சட்டம் இது. ஒரு இஸ்மு தான் ஹபரா வரும். ஒருபோதும் ஒரு ஹர்ஃபோ ஒரு ஃபிஅலோ ஒருபோதும் ஹபராக வராது. அப்போ இஸ்மு தான் ஹபராக வரும் என்ற சட்டம் இருக்கிறதுனால ஃபீ என்பதோ ஒரு ஹர்ஃப், ஒரு ஹர்ஃப் இருப்பு ஒருபோதும் ஹபராக வரவே வராது. அப்போ ஃபீ உடைய போக்கப்பட்ட தஅல்லுக்கு முஸ்தகிர் நாங்க மறைஞ்சிருக்குது, அதுதான் அங்க ஹபரு என்று நாம தர்கீப் கொடுக்கணும். அப்பதான் நமக்கு உதாரணமும் பரிபூர்ணமாக விளங்கும். அப்ப பாருங்க, அஷ்ஷஜருல் கபீரு, அஷ்ஷஜரு முப்ததா மௌசூஃபு, அல் கபீரு சிஃபத்து, ஃபீ ஜாரு, அல் ஹதீகத்தி மஜ்ரூரு, ஃபீயுடைய போக்கப்பட்ட தஅல்லுக்கு தான் இங்கே ஹபரு என்று தர்கீப் கொடுக்கணும். இதற்குண்டான இஅராப் என்ன? அஷ்ஷஜரு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப என முப்ததா, அல் கபீரு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப என முப்ததாவான ஷஜரை இது பின்பற்றக்கூடிய தாபிஆக சிஃபத்தாக கபீர் உள்ளது.
முஸ்தகிருன் என்பதுதான் அங்கே ஹபராக இருக்கிறது, அது போக்கப்பட்டிருக்கு. ஃபி என்பதற்குண்டான இஅராப் என்னதுன்னா, இங்க ஒரு சட்டத்தை நாம விளங்கணும். எப்படி இஸ்மு இஷாராக்கள் அனைத்துமே மப்னி என்று நாம் சொன்னோமோ அதே போன்றுதான் எல்லா ஹர்ஃபுகளும் மப்னி. அப்ப ஃபி என்பதும் மப்னி தான். அல் ஹதீகத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு என்று நாம சொல்லணும். லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு வந்துள்ளது அப்படின்னு இதுக்கு நாம யாராபு கொடுக்க வேண்டும். அடுத்த உதாரணம் பாருங்க. இந்த இந்த பாடத்துல இந்த உதாரணம் ரொம்ப முக்கியமான ஒரு உதாரணம். ஒரு புது சட்டத்தை நமக்கு இந்த உதாரணம் நமக்கு சொல்லித் தரக்கூடியதா இருக்கு. அடுத்த உதாரணம் பாருங்க. தில்க அதுவாகிறது, ஜஹ்ரத்துன் பூவாக இருக்கிறது. முஃபத்திஹத்துன் அப்படின்னா அதாவது ஃபத்தஹனா திறந்தான்னு அர்த்தம். நாம் இந்த முஃபத்திஹத்துனுக்கு என்ன அர்த்தம் வைப்போம்னா வெடித்த, அது மலர்ந்த, பூத்த பூவாக இருக்கின்றது என்ற அர்த்தம் கொடுக்கலாம். அப்ப மலர்ந்த பூவாக இருக்கின்றது, வெடித்த பூவாக இருக்கின்றது என்றெல்லாம் அர்த்தம் கொடுக்கலாம். அப்ப தில்க என்பது முபுத்ததா, ஜஹரத்துன் ஹபர் மௌசூஃப், முஃபத்திஹத்துன் சிஃபத்து. அப்ப ஜஹரத்துன் என்பதும் தில்க என்பது மபுனி, ஜஹரத்துன் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, அதே போன்று முஃபத்திஹத்துன் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. அடுத்த உதாரணம் பாருங்க. அஸ்ஸஹரத்துல் முஃபத்திஹத்து, அந்த மலர்ந்த அந்த வெடித்த அந்த பூவாகிறது. ராயிஅத்துன், ராயிஅத் என்ற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் லுகத்து கிதாபுகளிலே சொல்லப்படுகிறது. நல்ல ஒரு பொருள் இங்கே பொருந்தக்கூடிய பொருள் எதுவென்றால் அழகானதாகும் என்ற அர்த்தம் கொடுத்தால் இங்கே பொருத்தமானதாக இருக்கும். நிறைய அர்த்தங்களில் அதுவும் ஒன்று. அப்போ வெடித்த அந்த மலர்ந்த பூவாகிறது, ராயிஅத்துன் அழகானதாக இருக்கின்றது. அப்ப அஸ்ஸஹரத்து முப்ததா மௌசூஃபு, அல் முஃபத்திஹத்து சிஃபத்து, ராயிஅத்துன் என்பது ஹபரு. அஸ்ஸஹரத்து முப்ததா மௌசூஃபான ஜஹரத் என்பது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, அல் முஃபத்திஹத்து என்பதும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, ராயிஅத்து என்பதும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. இப்படி ஒரு சில உதாரணங்களை சொல்லி இந்த ஒரு பகுதி, இந்த ஒரு ஆறு வரிகளில் நல்ல உதாரணங்களை மௌசூஃப் சிஃபத்திற்கு இங்கே சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து ஒரு மும்பை நகரத்தை குறித்து நமக்கு விளக்குவார்கள். அற்புதமான உதாரணங்களை சொல்லி மும்பை நகரத்தை நமக்கு விளக்குவாங்க பாருங்க.
அப்போ இங்க பாருங்க, இப்போ முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி மும்பை நகரத்தை குறித்து ஒரு சில விளக்கங்கள் தருவாங்க. நமக்கு மும்பை நகரத்தை குறித்த விளக்கம் நோக்கமல்ல, அதை விளக்கும் பொழுது அவங்க கொண்டு வரக்கூடிய உதாரணங்கள் மௌசூப் சிஃபத்தினுடைய பல சட்டங்களை நமக்கு அது உணர்த்த விளக்கக்கூடியதாக இருக்கும். அதுல பாருங்க, மும்பாய் மதீனத்துன் ஜமீலத்துன் என்ற ஒரு முதல் உதாரணம். மும்பை நகரமாகிறது மதீனத்துன் ஜமீலத்துன் அழகிய நகரமாக இருக்கின்றது. அப்ப மும்பாய் என்பது முபுத்ததா, மதீனத்துன் என்பது ஹபரு மௌசூஃபு, ஜமீலத்துன் என்பது சிஃபத்து. நமக்கு தெரிஞ்ச அர்த்தம், நமக்கு தெரிஞ்ச தர்கீப். இங்க நாம இஅராபு கொடுக்கும் பொழுது மும்பாய் என்பது முபுத்ததா, முபுத்ததா எல்லாமே மருஃபு. இப்ப இது மஹல்லு மருஃபு, மருஃபுனுடைய இடத்துல தான் இருக்குது, ஆனால் ரஃபை வெளிப்படலை. இந்த மும்பாய் என்னும் அந்த ஒரு வார்த்தை வந்ததுனால இங்க நாம ஒரு நஹவினுடைய ஒரு ஒரு விஷயத்தை, ஒரு சட்டத்தை விளங்கணும். அரபினுடைய வார்த்தைகள்ல நிறைய வார்த்தைகள் இருக்கும். அதுல அல்ஃபாதும் முஅர்ரபா என்பார்கள். அல்ஃபாதும் முஅர்ரபா, முஅர்ரபு அப்படின்னு சொன்னா அரபாக மாற்றப்பட்ட வார்த்தைகள் அப்படின்னு ஒரு சில வார்த்தைகள் இருக்குது. அதாவது ஒரு சில வார்த்தைகள் அந்நிய மொழியை சார்ந்ததாக இருக்கும், அதை அப்படியே அரபாக மாற்றப்பட்ட ஒரு நிலைக்கு தான் முஅர்ரபான அரபில் மாற்றப்பட்ட வார்த்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் உள்ள அல்ஃபா லஃபுது முஅர்ரபு தான் இந்த மும்பாய். ஏன்னா மும்பை என்பது நம்முடைய இந்தியாவிலே உள்ள ஒரு நகரத்தை குறிக்கக்கூடிய ஒரு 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 வார்த்தை அது. அப்ப இந்த மும்பாய் என்பது அப்படியே அரபினுடைய எழுத்துக்களின் மூலமாக அரபாக மாற்றப்பட்டுள்ளது. இதுக்கு தான் அரபு லஃபுது முஅர்ரபு என்று சொல்வார்கள். அப்ப மும்பாய் என்பது அது மப்னி இப்படியே தான் இருக்கும். மும்பாய் மும் முபுத்ததா, மதீனத்துன் ஹபரு மௌசூஃபு, ஜமீலத்துன் சிஃபத்து. அதே அடுத்த உதாரணம் பாருங்க, ஃபீஹா அந்த மும்பை மாநகரத்திலே இருக்கின்றது. ஃபீஹா பினாயாத்துன் ஆலியத்துன் வ ஷவாரிஉ வாசிஅத்துன் வ மஹல்லாத்துன் திஜாரியத்துன் கசீரத்துன் என்கிற பெரிய ஒரு ஜும்லா. ஃபீஹா அர்த்தம் பாருங்க, இந்த மும்பை மாநகரத்திலே. இங்க ஹபரை முடிக்க வேண்டாம், ஏன்னா பெரிய ஒரு ஜும்லா, நாம அர்த்தத்தை முழுமையாக வைப்போம் பாருங்க. ஃபீஹா அந்த மும்பை மாநகரத்திலே, லமீர் இங்கதான் எடுக்கணும், அப்பதான் அர்த்தம் தெளிவா நமக்கு கிடைக்கும். ஃபீஹா அந்த மும்பை மாநகரத்திலே, பினாயாத்துன் ஆலியத்துன் உயர்ந்த கட்டிடங்களாகிறது, ஷவாரிஉ வாசிஅத்துன் விசாலமான தெருக்களாகிறது. வ மஹல்லாத்துன் திஜாரியத்துன் வியாபாரம் சார்ந்த கடைகளாகிறது. கசீரத்துன் அதிகமானவைகளாக இருக்கின்றது. இங்கதான் ஹபரை நாம முடிக்கணும். அப்பதான் இந்த பெரிய ஒரு ஜும்லாவுக்கு நமக்கு அர்த்தம் கிடைக்கும். ஃபீஹா அந்த மும்பையிலே இருக்கிறது என்றால் சில வார்த்தைகளுக்கு இங்க அர்த்தம் நமக்கு கிடைக்காது. அதனால அந்த மும்பை மாநகரத்திலே உயர்ந்த கட்டிடங்களாகிறது, விசாலமான தெருக்களாகிறது, இன்னும் வியாபாரம் சார்ந்த கடைகளாகிறது, கசீரத்துன் அதிகமானவைகளாக இருக்கின்றது. இப்ப இந்த வார்த்தைக்கு நாம இந்த ஜும்லாவுக்கு தர்கீபும் யஅராபும் பார்க்கிறதுக்கு முன்பாக இன்னொரு விஷயத்தை இங்க நாம விளங்கணும். என்ன விஷயம்னா, அரபினுடைய அஹ், ஒரு அமைப்பு, ஒரு சிஸ்டம் என்னதுன்னா, இப்ப நியூ அரபி, ஜதீத் அரபி எனும் ஒரு அமைப்பு இருக்கு. பொதுவா இந்த கிதாபுகளில் முழுக்க நீ வரக்கூடிய உதாரணங்கள் நம்ம பார்த்தா நமக்கு தெரியும், ஜதீது அரபுகளை அதிகமாக புழங்கி இருப்பாங்க. ஜதீது அரபினா என்ன அப்படின்னா ஒரு பெரிய ஒரு கஷ்டமெல்லாம் இல்லை. ஜதீது அரபுனா அரபினுடைய வார்த்தை பழமையானது. ஆனால் அந்த பழமையான வார்த்தையை இந்த நவீன காலத்திற்கு ஏற்ற மாதிரி நாம புழங்குவோம். அதற்கு பெயர் தான் ஜதீத் அரபி என்று நாம சொல்லுவோம். புதிதாக அரபு உருவாக்கப்படுவதல்ல, உருவாக்கப்பட்ட வார்த்தையை நம்முடைய இந்த நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி உருவாகக்கூடியவைகளுக்கு அந்த அரபு வார்த்தையை நாம பொருத்துவோம். அதற்கு பெயர் தான் ஜதீத் அரபி. அது நிறைய அந்த சம்பந்தமான வார்த்தைகள் இந்த கிதாபுகளில் அடிக்கடி வரும். அதுல ஒண்ணுதான் இந்த மஹல்லாத்துன். அதை ஜதீத் அரபியை விளங்குவதற்கு இந்த உதாரணம் நமக்கு அஹ், தோதுவாக இருக்கும். பாருங்க, மஹல்லாத்துன் என்பது மஹல்லத்துன் எனும் வார்த்தையுடைய பன்மை. மஹல்லத்துன் பொதுவா நமக்கு மஹல்லத்துன்னா தெரியுமா? மஹல்லா என்றெல்லாம் சொல்லுவோம், இடம் என்று அர்த்தம். மஹல்லு மஹல்லத்துனா இடம் என்று அர்த்தம். அதற்கு பன்மை தான் மஹல்லாத்துன், இடங்கள் என்று அர்த்தம். இதுதான் பழைய அர்த்தம் மஹல்லாத்துன் என்ற வார்த்தைக்கு. ஆனா இந்த பழைய இந்த மஹல்லத் என்ற வார்த்தையை நாம் இப்ப எதற்கு புழங்குறோம் அப்படின்னா, ஷாப்ஸ், அதாவது கடைகள் என்ற அர்த்தத்துக்கு புழங்குறோம். கடைகள்னு சொல்றோமா இல்லையா, வியாபாரம் சார்ந்த கடைகள். அப்ப கடைகள் அப்படிங்கிற இந்த வார் அர்த்தத்திற்கு இந்த இப்ப நாம இந்த மஹல்லாத் என்ற வார்த்தையை புழங்குறோம். இதற்கு பெயர் தான் ஜதீத் அரபின்னு நாம சொல்லுவோம். நிறைய உதாரணங்கள் பின்னால் வரும், அவ அதை அங்கே நாம இந்த விஷயத்தை விளக்குவோம். அப்ப ஜதீத் அரபு இந்த கிதாபுகளில் அதிகமாக புழங்கப்பட்டிருக்கிறதுனால அதை குறித்த ஒரு சிறிய விளக்கம் நாம தெரிஞ்சுக்கணும் என்பதற்காக இந்த உதாரணத்தை சொல்லி நாம விளக்குறோம். அப்போ இங்க தர்கீப் பாருங்க, ஃபீஹா அந்த மும்பை மாநகரத்திலே. ஃபீ ஜாரு, ஹா என்பது மஜ்ரூரு. அப்போ நாம சொல்லியிருக்கிறோம் ஹர்ஃபுகள் முழுக்க மபுனி. அந்த அடிப்படையில் ஃபீ என்பதும் ஒரு ஹர்ஃபுல் ஜர். எனவே இந்த ஃபீ எனும் ஜார் மபுனி, ஹா என்பது மஜ்ரூர். இந்த லமீர் மும்பை பார்த்து மீளுது. இந்த ஹா என்பதும் மபுனிதான். ஏனென்றால் இங்க ஒரு நஹவினுடைய ஒரு சட்டத்தை நாம விளங்கணும். லமீறுகள் முழுக்க மபுனிதான். லமீறுகள் பல பங்காக பிரிப்பாங்க. முத்தசில், முன்ஃபசில். அந்த முத்தசில் முன்ஃபசில் என்பதை பல பங்காக பிரியும். மர்ஃபூ, மன்சூபு, மஜ்ரூர் என்றெல்லாம் பல பங்குகளாக லமீறுகள் பிரியும். எப்படி என்ன வகையாக லமீறுகள் பிரிஞ்சாலும் லமீறுகள்னு சொன்னாலே மபுனிதான் என்பதை நாம விளங்கிக்கணும். அப்ப ஃபீஜாரு ஹா மஜ்ரூரு ரெண்டும் மபுனி. பினாயாத்துன் ஆலியத்துன் உயர்ந்த கட்டிடங்களாகிறது. முபுத்ததா மௌசூஃப், பினாயாத்துன் என்பது முபுத்ததா மௌசூஃபு, ஆலியத்துன் என்பது சிஃபத்து. வ ஷவாரிஉ வாசிஅத்துன் விசாலமான தெருக்களாகிறது. வாவு ஹர்ஃபு அத்துஃபு. அப்போ ஹர்ஃபு அத்துஃபுனா நம்ம சொன்னா ஹர்ஃபுகள் முழுக்க மபுனி. அப்போ வாவ் என்பதும் மபுனி. இங்க நாம இஅராபு வெளிப்ப தெரிஞ்சதுதான். லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய், இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா. வாவு ஹர்ஃபு அத்துஃபு, ஹர்ஃபுகள் எல்லாமே என்னது மபுனி என்பதை விளங்கிக்கணும். இங்க ஒரு இன்னொரு நஹவினுடைய சட்டத்தை நாம தெரிஞ்சுக்கணும். வாவு என்பது ஹர்ஃப் அத்துஃபாக மட்டுமே வரும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. காரணம் என்னதுன்னா வாவு பல அர்த்தங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இங்கே அத்துஃபினுடைய மானாவிற்கு வருது, இன்னும் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு நாம கொடுப்போம். ஆனால் வாவ் என்பது வாவ அத்துஃபுடைய வாவு வர்ற மாதிரி வாவு வசுலியா என்பார்கள். வாவு வசுலியா என்ற ஒரு வாவும் இருக்கு. இந்த வசுலியாவுடைய வாவுன்னு என்னதுன்னா சரியே என்னும் அர்த்தத்திற்கு வரும். நம்ம கிதாபுகள் வாசிக்கும் போது நமக்கு அந்த உதாரணங்கள் வந்தா நமக்கு தெரியும். சரியே என்னும் அர்த்தத்துக்கு சில வாவுகள் வரும். அந்த அர்த்தத்துக்கு வரக்கூடிய வாவுகளுக்கு வாவு வசுலியா அப்படின்னு சொல்லுவோம். சில வாவுகள் ஹாலியா இருக்கும், அதாவது நிலையை குறிக்க, இன்ன நிலையில் அப்படின்னு ஹாலியான வாவுகள். இப்ப நிறைய அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக வாவு இருக்கும். இங்க வாவு என்பது அத்துஃபினுடைய அர்த்தத்திற்கு வரக்கூடிய வாவு. இப்ப ஷவாரிஉ என்பது மஅதூஃபு மௌசூஃப், வாசியாத்துன் என்பது சிஃபத்து. இப்ப நாம இன் ஒரு பழைய சட்டத்தை நாம நினைவு கொண்டு வரணும். மௌசூஃப் என்பது தனித்த தர்க்கீபாக கொடுக்க முடியாது. அப்பதான் சொல்றோம் மௌ மஅதூஃப், அதே போன்று அது மௌசூஃபும் கூட என்று நாம தர்க்கீபு கொடுப்போம். எங்க அத்துஃபாக்குவோம்? பினாயாத்தில் அத்துஃபாக்குவோம். அப்ப அந்த ஃபீஹாங்கிற மானா திரும்ப கிடைக்கும் நமக்கு. வாசியாத்துன் என்பது சிஃபத்து, இரண்டுமே லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. அடுத்து வாவ் ஹர்ஃப் ஆத்துஃப் மபுனி. மஹல்லாத்துன் திஜாரியத்துன், அதே மானா தான் கொடுப்போம். வியாபாரம் சார்ந்த கடைகளாகிறது.
அப்போ மஹல்லாத்துன் என்பது மஅத்தூஃபு, மௌசூஃபு, திஜாரியத்துன் என்பது சிஃபத்து. அப்ப இப்படி முபுத்ததா இங்க தொடங்குனது அத்துஃப் செய்யப்பட்டு தொடர்ந்து வருகிறது. ஹபர் எங்க கசீரத்துன் அதிகமானதாக இருக்கின்றது அப்படின்னு நாம ஹபரை முடிக்க வேண்டும். இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. இப்படி ஒரு பெரிய ஒரு ஜும்லா இங்க நிறைவு பெற்றிருக்குது. இப்போ அடுத்த விஷயம் தொடங்க போறாங்க. ஃபஹாதிஹி மஹல்லாத்துன் லில் மலாபிசில் ஜாஹிசதி. பாருங்க, ஃபஹாதிஹி எனவே இவைகளாகிறது. இப்ப சொன்ன இந்த மஹல்லாத்து, பொதுவா இந்த ஃபாக்கு ஃபா தப்சீலியான ஃபா என்று சொல்லுவாங்க. ஃபாவும் நிறைய ஃபா இருக்கு, ஜவாபுல வரக்கூடிய ஃபான்னு சிலது இருக்கு. இப்படி நிறைய ஃபா இல்ல ஃபா ஃபசீஹான ஃபான்னு ஒண்ணு இருக்குது. அதெல்லாம் நமக்கு இன்ஷா அல்லாஹ் அந்தந்த உதாரணங்கள் வரும் பொழுது நாம தெளிவுபடுத்துவோம். இங்க வந்த ஃபா ஃபா தப்சீலியான ஃபா என்று சொல்வார்கள். அதாவது மூடலாக ஒரு விஷயம் சொல்லப்பட்ட பிறகு அதை ஒவ்வொன்றாக கொஞ்சம் விலாவாரியாக விளக்குவதற்காக சில ஃபாவை கொண்டு வருவாங்க. அப்படி வந்த ஃபா தான் இந்த ஃபா, தப்சீலான ஃபா. அப்போ மஹல்லாத்துன் திஜாரியத்துன்னு மூடலா சொல்லிட்டாங்க. அந்த மும்பை நகரத்துல வியாபாரம் சார்ந்த நிறைய ஷாப்ஸ், அதாவது கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப அது என்னென்ன கடைகள், எது சம்பந்தமான அது கடைகள் அப்படின்னு விளக்க போறாங்க. ஃபஹாதிஹி இந்த மஹல்லாத்துகளாகிறது, மஹல்லாத்துன் லில் மலாபிசில் ஜாஹிசதி, மஹல்லாத்துன் சில கடைகளாகும், லில் மலாபிசில் ஜாஹிசதி. அல் அல் மலாபிஸ்னா நம்ம லுகத்தர்த்தம் விளங்கணும். அல் மலாபிஸ் என்பது மல்பஸிற்கு ஜம்அ. மல்பஸ்னா ஆடை, உடை என்ற அர்த்தம், ட்ரெஸ். அல் ஜாஹிசத்தி என்னும் வார்த்தைக்கு உரிய அர்த்தம் என்னதுன்னா தயார் செய்யப்பட்ட, முஹையத் என்ற அர்த்தம். லுகத்தில் அதான் அர்த்தம் கொடுப்பாங்க. ஆனால் இப்பொழுது நம்ம நியூ அரபி, ஜதீத் அரபியுடைய இஸ்திலாஹில அல் ஜாஹிசத்தி என்ன அர்த்தம்னா அல் மலாபிசுல் ஜாஹிசானா ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ், அதாவது தமிழ்ல ஆயத்த ஆடைகள் அப்படின்னு நாம சொல்லுவோம். இதுதான் ஜஹி இதுதான் ஜதீத் அரபி. அப்ப ஜாஹிசத்துக்கு உரிய அர்த்தம் என்ன கொடுப்போம்? தயார் செய்யப்பட்ட அர்த்தம் கொடுப்போம். இப்ப நம்ம ஜாஹிசத்துக்கு என்ன அர்த்தம் கொடுப்போம்? அல் மலாபிசுல் ஜாஹிசானா ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ். அப்ப இன்றைய காலத்துல ஒரு அரபை நாம புழங்கக்கூடிய ஒரு முறை இது. அப்போ ஃபஹாதிஹி, அப்ப நம்ம லுகத்து பார்த்துட்டோம், ஒவ்வொரு வார்த்தையுடைய அசலை பார்த்துட்டோம், புதுசா என்ன அர்த்தம் கொடுக்கறதுன்னு பார்த்துட்டு இப்ப மொத்த அர்த்தத்தை பார்ப்போம் பாருங்க. ஃபஹாதிஹி இந்த மஹல்லாத்துகளாகிறது, மஹல்லாத்துன் சில கடைகளாகும், லில் மலாபிசில் ஜாஹிசதி ஆயத்த ஆடைகளுக்கு உரிய சில கடைகளாகும்.
அப்ப ஃபா தஃப்சீல், ஃபா அப்ப என்பது ஹர்ஃப், அது மப்னி. ஃபா ஹாதிஹி என்பது முப்ததா, இஸ்ம் இஷாராக்கள் முழுக்க அது மப்னியாக இருக்கும். மஹல்லாத்துன் என்பது ஹபரு, அப்போ லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப கொடுக்கணும். லில் மலாபிசி லாம் ஜாரு, அல் மலாபிசி மஜ்ரூரு மௌசூஃபு, அல் ஜாஹிசத்தி சிஃபத்து. அப்போ லாம் ஜாரு, லாம் என்பது ஹர்ஃபுல் ஜர், ஹர்ஃப் என்பது எப்பொழுதும் மப்னி. அல் மலாபிசி மஜ்ரூரு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு வந்துள்ளது. அல் ஜாஹிசத்தி என்பது அல் மலாபிசியுடைய சிஃபத்து தாபி, எனவே அதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு வந்துள்ளது. இப்படி மௌசூப் சிஃபத்தினுடைய பல உதாரணங்களை இங்கே நம்ம கிதாபுல சொல்ல சொல்லப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் நாம் ஒரு சில உதாரணங்களை பார்த்திருக்கிறோம். இதற்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் நிறைய உதாரணங்கள் நம்முடைய பாடத்துல சொல்லப்பட இருக்கிறது. அது அனைத்தையும் நாம படிக்கணும். அதிலும் குறிப்பாக இதுவரை சொல்லப்பட்ட உதாரணங்களை நாம் எடுத்து பார்க்கிறதோடு நாம் இடையில் சொன்ன அந்த நஹபினுடைய ஒரு சில சட்டங்கள், இந்த வாவை குறித்து, ஃபாவை குறித்து, ஜதீத் அரபியை குறித்து, இதையெல்லாம் நாம் நினைவுபடுத்திக்கிட்டோம்னா இனி வரக்கூடிய பாடங்கள்ல இன்ஷா அல்லாஹ் நமக்கு சுலபமாக இருக்கும் பாடங்களை விளங்குறதுக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்துள்ள பாடங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் பாடத்திலே பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.